வணக்கம். மேச ராசி நேயர்களுக்கு வணக்கம். சென்ற வருடம் குரு பெயர்ச்சி, ஜென்ம குரு. இந்த ஜென்ம குருவின் ஜென்மகுரு என்றால் வனவாசம் என்று சொல்வார்கள். ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்பட்டிருக்கும், அல்லது ஒரு சிலருக்கு சில தேவையில்லாத பிரச்சனைகள் வந்திருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் ஏற்ப ஏற்பட்டிருக்கும். நாளை குரு பெயர்ச்சி மேசராசிக்கு நன்மைகள் தர தனஸ்தானத்தில் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி குரு பகவான் இரண்டாம் வீட்டில் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். மௌனமாக, சாந்தமான மௌனமாக இருப்பது நல்லது. அது சில சமயங்களில் வெற்றியை கொடுக்கும். சில விஷயங்கள் பேசிதான் முடிவெடுக்க வேண்டும் என்றால் அதை பேசியே தீர்க்க வேண்டும். மாணவ மாணவிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்தவித தடையில்லாமல் உங்கள் கல்வி சிறப்பாக அந்த படிப்பை முடித்து நல்ல வேலையில் அமர சிறந்த நேரம் இது குரு பெயர்ச்சி நேரம். நாளை குரு பெயர்ச்சி, குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். முடிஞ்சா அந்த கொண்ட கடலை தானியத்தை கையில் வச்சுக்கிட்டு ஓம் மகா குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மேஸ்ரீ குருவே நமக என்று சொல்லி தீபம் ஏற்றி எங்கள் வீட்டில், இல்லத்தில், குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் தங்களுடைய வருகை எங்களுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். கோபப்படாமல் இருப்பது நல்லது. மேசராசி நேயர்கள், நீங்கள் பதவியில் உங்கள் உங்களுடைய உயரதிகாரிகள் மூலம் உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்திருந்தால் அவைகள் எல்லாம் விலகும். மேசராசிக்கு திருமணம் ஆக திருமணமாகக்கூடிய வயதில் உள்ளவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். அல்லது திருமண வயதில் உள்ள பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் திருமணம் செய்து வைக்கக்கூடிய சுபமான நேரம் இது. ஒரு அற்புதமான காலகட்டத்தை நோக்கி மேசராசிக்கு குரு பகவான் வந்து வருகை தந்துள்ளார். நிறைய சுப மாற்றங்கள் உண்டாகும். வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். தனவரவு கிடைக்கும். தனவரவு உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலாகும். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின பணம் எல்லாம் உங்கள்கிட்ட யாராவது உங்ககிட்ட யார்கிட்டயாவது யாராவது வாங்கியிருந்தாங்கன்னா அந்த பணம் இது வரைக்கும் இழுத்தடிச்சிருந்தாங்கன்னா இப்போ கொடுக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு உருவாகும். மேசராசிக்கு குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் கைகூடும்.
அடுத்து சனி பகவான் லாபஸ்தானத்தில் உள்ளார், வேலை வாய்ப்பு உண்டாகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த பதவியை கேட்குறீங்களோ அந்த பதவி நீங்கள் அரசியல் இருந்தால் அரசியலில் இருந்தால் அல்ல அரசாங்க பதவிகளில் இருந்தால் நீங்கள் விரும்பிய எண்ணங்கள் நிறைவேறும். இன்று இரவோடு உங்களுடைய ஜென்ம குரு வனவாசம், நிம்மதியற்ற சூழல் அது விலகுகிறது. இனி நன்மையை தரப்போகிறது. குரு பகவான் பாதத்தில் சரணடைந்து வாழ்க்கையில் வெளிச்சம் உண்டாக, சந்தோஷம் உண்டாக வேண்டிக் கொள்ளுங்கள், நன்மை உண்டாகும். ரியல் எஸ்டேட் செய்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேசராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி வெற்றிகளை கொடுக்கும். வீடு கட்டுற கட்டக்கூடிய ப்ரொமோட்டர்ஸ், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, அதெல்லாம் வந்து நிறைய உணவு உணவு துறையில் உணவு உணவை மையமாக வைத்து வியாபாரம் செய்பவர்களுக்கும் நிறைய வளர்ச்சிகள் உண்டாகும். இதற்கு முன்பு ஏற்பட்ட கடன் விலகும், கடன் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும், மன அமைதி கிடைக்கும். ஜென்ம குரு ராம ராமபிரானே வனவாசம் சென்றார். அப்போ சராசரி மனிதர்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் அவஸ்தைகள் வந்திருக்கும் பாருங்கள். இப்போ கடவுளுக்கே அந்த குரு எல்லா ராஜ்யத்தை விட்டுட்டு மனைவி விட்டுட்டு காட்டுக்கு வனவாசம் சென்ற காலம் காலம்தான் ஜென்மகுரு வனவாசம். அது முடிந்து விட்டது. இனி நன்மையை நோக்கி உங்கள் பயணங்கள். அமைதியாக இருப்பது நல்லது, மௌனமாக இருப்பது நல்லது. சில விஷயங்களில் யோசித்து மேசராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப நல்ல குணம் படைத்தவர்கள், அமைதியான குணம் படைத்தவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். அதை உதவி செய்துவிட்டு அந்த உதவிக்கு பிரதிபலனாக அவர்கள் கெடுதல் செய்வார்கள். அதனால் நீங்கள் வந்து எந்த அளவுக்கெல்லாம் போவோம், எந்த அளவுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஒருத்தருக்கு உதவி செய்யும் போது பாவம்னு சொல்லி நீங்கள் பாவம் பார்த்தீங்களா பாவம் பார்த்தீங்களா அந்த அவர்களே உங்களுக்கு நிறைய தொந்தரவுகளை கொடுத்திருப்பார்கள். இனி அந்த நிலை கிடையாது. உங்கள் எண்ணம் போல் வாழ்க்கை ஏற்பட போகிறது. குரு பகவானை ஆலங்குடி திருச்செந்தூர் திருச்செந்தூர் முருகப்பெருமானும் குருஸ்தலம்தான். ஆலங்குடி முருகப்பெ ஆலங்குடி ஆலங்குடி திருக்கோவிலும் குருஸ்தலம்தான். இந்த கோயில்களுக்கு சென்று நீங்கள் அந்த தெய்வத்தை தீபம் ஏற்றி தரிசனம் காணுங்கள். அல்லது உங்கள் வீட்டில் அருகாமையில் இருக்கக்கூடிய கோவிலில் குரு பகவானுக்கு, அதுவும் முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி பகவான், குரு பகவான், சிவபெருமான் கோயிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி பகவான், நவகரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அந்த குணமிகு வேல குரு பகவானே மனமுள் வாழ்வு மகிழுடன் தருள்வாய், பிரகஸ்வதி வேல பரகுரு நேசா கிரகதோஷமின்றி கபாசின் தாத்தா என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். வாழ்க்கை நன்மை உண்டாகும். இனி உங்களுக்கு வசந்த காலம், உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகப் போகிறது. உங்கள் இல்லத்தில் நல்ல ஆரோக்கியமும் நிரந்தரமான செல்வமும் நிறைய ஐஸ்வர்யங்கள், கணவன் மனைவி பிரச்சனைகள் இருந்தால் அவையும் தீரும். தீரக்கூடிய நல்ல நேரம் இது. இதை பயன் இந்த நேரத்தை நீங்கள் ரொம்ப சாதுரியமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றி உண்டாகும். வாழ்த்துக்கள். வணக்கம்.